தம்பி பொங்கல் சூப்பு குடிக்கிறார். நல்லா பனி கிளைமேட்டுக்கு இதமா ஊர் சுத்துறதுக்கு வசதியா சிக்கன் சூப்பு குடித்து கொண்டு இருக்கிறார் சூப்பு ராஜா. எங்க தலைவரே, டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? ஏதாவது குறைகள் இருந்தால் சொன்னீங்கன்னா அடுத்த தடவை செய்யறப்ப நல்லா செய்யலாம். சரி சரி, ஏதாவது செய்ய, நீடா செய்யறதே நான் சாப்பிடுறது பெருசுங்கிறியா? டேஸ்ட்டாக தான்டா இருக்கு. அதனால தான் இந்த மூச்சு விடாம குடிக்கிற. ஆனால் புடிச்சு போட்டு நல்லா இல்லாத மாட்டவே போவேன். தூமாங்குழி மண்டேன், தூம்ஸ் மண்டேன். ஏண்டி செல்லப்பில பட்டுத்தங்கம் ஐயரக்குட்டி அழகி. ம், நாங்கள் இன்ட்ரெஸ்டாக சூப் குடிக்கிறோம். நல்ல கிளைமேட், கூலிங்காக இருக்க கிளைமேட்டுக்கு சூப்பு குடிச்சா ஊர் சுத்துறதுக்கு தெம்பா இருக்கும். ஏன் தலைவரே, ஊர் சுத்தி தலைவரே, சாப்பிட்டு தூங்குறீங்க? அப்பு அப்படி ஞாட்டுக்குட்டி டேஸ்டா தெரியும் வெட்டம் செம்ம டேஸ்டா பாப்பாக்கு. எப்போ அப்பமா டேஸ்டா இருக்கான் பிள்ளைக்கு. ஏசாமே செல்ல பிள்ளைக்கு அழகி சாப்பிட்றவ பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம பேச மாட்டோம். சாப்பிட்டு முடிச்சுக்க தான் சொல்லுவோம். ஏண்டி அழகி குட்டி நாயி குட்டி தங்கம் செல்லப்பிள்ளை வெள்ளக்கட்டி. ஐயோ, ரொம்ப டேஸ்டாவாடி இருக்கு அந்த சூப்பு. அழகி அச்சலமா அப்புட்டி நீ ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி தங்கம் ஆட்டுக்குட்டி தங்கங்களாடி நீங்க. அப்பு எப்படி சொல்லலாம்? இருங்கப்பா, குடிச்சு முடிச்சிடுறோம். கோடிக்க குடிக்க சும்மா பேசிக்கிட்டே. ஏ சாமி அறிவு அறிவு தங்கம் வச்சிங்களாடி சும்மா நை நைன்ட்டு. ஏ சாமி லுக்கை பார்த்தீங்களா? சிக்கன் வேணுங்கிற வரல எவ்வளோ நைஸ் பண்ணுச்சு. குடிச்சு முடிச்சேனே லுக்கை பாருங்க, என்ன ஒரு லுக்கு. ஏன்னா புட்டி தொப்பை நிறைஞ்சிருச்சு. அப்படி தானங்க தலைவரே?
ஒரு ரெஸ்ட்டு போடுறது. கொஞ்சம் தூங்கி எந்திரிங்க. எங்க தலைவரே? அப்படி ஒரு ரெஸ்ட்டை போடணும் தலைவரே. கம் ஒரு நிலைமைக்கு உசுத்தக்கூடாதுன்னு தலைவரே. ஓகேங்களா தலைவரே? அடுத்தது கிளீனிங். சாப்பிட்டாச்சு, குட்டி தொப்பையை நரைச்சாச்சு. அப்புறம் வந்து மேக்கப். இப்போ மேக்கப் பண்ணுறோம் நாங்கள். ஏப்பா தம்பி, மேக்கப் பண்ணுறீங்களாடி? மேக்கப். அடுத்தது ஊர் சுத்த கிளம்பணும். இதான் எங்கள் வாழ்க்கை பாடம், வாழ்க்கை பாலிசி. வாழ்க்கையை வாழணும். ஏண்டி தங்கம்? அல்லது பெத்தா குட்டி, என் பெத்தா குட்டி.